தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நல்ல வார்த்தை நின்று பேசும் என்று தமிழில் ஒரு சொலவடை பார்த்தேன். ஒரு ஆர்டிக்கல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நடுவில் வந்த ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை நின்று பேசும், நல்ல வார்த்தை நின்று வாழும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது யோசித்து பார்த்தா ப்ராக்டிக்கல் லைஃப்லையும் அது உண்மையாகத்தான் படுகிறது. எனக்கு ஞாபகம் இருக்குது, ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னுடைய வீட்டு தெருவில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இடதுபுறம் திரும்புகிறேன். அந்த பக்கமிருந்து வந்துக்கிட்டு இருந்த ஒருவர் அவருடைய இடதுபுறத்தில் வண்டி ஓட்டாமல் என்னுடைய புறத்தில் வண்டி ஓட்டிகிட்டு வந்ததுனால ரெண்டு பேரும் இடிக்கிற மாதிரி வந்து இடிக்கலை, நிப்பாட்டிட்டோம். உடனே கோபப்படும் விதமாக அவர் சடார் என்று கையை நீட்டினார். ஆனால் அன்றைக்கி ஏதோ நான் நல்ல மூட்டில் இருந்திருக்கிறேன், அன்றைக்கி எனக்கு கோபம் வரல. நான் அவரை திட்டலை, என்னண்ணா உங்கள் பாதையில் வந்திருக்கலாம்ல அப்படின்னு நான் கேட்டேன். அவர் உடனே கையை இறக்கி விட்டு, மன்னிச்சிரு தம்பி, நான் தான் ரைட் சைடு வந்துட்டேன், கரெக்டு தான் நீங்கள் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார். போகும்போது தான் பார்த்தேன் வண்டியில் பிஜேபி அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சு. அன்றைக்கி நான் நினச்சேன், வழக்கமாக கோவப்படுறவங்க இன்றைக்கி கோவப்படாமல் ஒரு நாள் நல்ல வார்த்தை சொல்லி பேசின உடனே அவர் நல்ல மனுஷனாக பேசிட்டு போயிட்டாரே, அப்போ இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை வந்தது. அடுத்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய நண்பன் சென்னையில் இருக்கக்கூடிய ஃபாரூக் பாக்கவி அவரோடு வண்டியில் சென்னையில் மூசா ஷா காதிரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தர்பாருக்கு சென்று ஜியாரத் செஞ்சு விட்டு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சிக்னலில் நின்றோம். எந்த சிக்னல்லாம் தெரியல. அப்போது பின்னாலிருந்து ஒரு வண்டியில் வேகமாக ஒருத்தர் வந்து ஹெல்மெட் போடாமல் பயணித்து கொண்டிருந்த அவர்களுடைய அருகிலே வந்து வந்து ரொம்ப அன்பாக சொல்லிக்கிட்டு இருந்தார், கண்ணா ஹெல்மெட் போட்டுக்கோங்கம்மா, போடாமல் இருக்காதீங்கம்மா, அது ஆபத்துமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தட்டையாக சொல்லிட்டு போனார். எங்கள்கிட்டையும் சொல்லிட்டு போனார். எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம். ஏன்னா பொதுவாகவே நாம் என்ன நினைக்கிறோம், கரெக்டாக ஹெல்மெட்டை ஃபாலோ பண்ணுறவங்களாக இருந்தால் நாம் ஹெல்மெட் போடாதவங்களை பார்த்து என்ன மனுஷன் ஹெல்மெட்டை போட மாட்டேங்கிறான் அப்படின்னு திட்டிட்டு போவோம். அல்லது அவங்கள்ட்டையே சொன்னாலும் கூட கொஞ்சம் ஹார்டாக கடினமாக சொல்லுவோம், இப்போ ஹெல்மெட் போடுப்பா, என்னப்பா கவர்மெண்ட்டே சட்டம் போட்டிருக்கு, இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவருடைய சொந்த மகனை பாவித்து அவர் சொல்வது போல் என்கிட்ட சொல்லிட்டு போனார். எனக்கு இன்னமும் அது ஞாபகம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நல்ல வார்த்தை நின்று பேசும் அப்படிங்கிற வார்த்தையை படித்த உடனே எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. இதே மாதிரி தான் வாழ்க்கையில் நமக்கு நல்ல உபதேசம் பண்ணவங்களை மட்டும் நம்மளால் மறக்கவே முடியலை. எத்தனையோ பேர் நம்மளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அடித்து திட்டிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம திருந்தி இருக்கோம். ஆனால் அவங்கள வாழ்க்கையில் திரும்ப நினச்சி பார்க்குறோமாண்டா ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் நல்ல வார்த்தையை கொண்டு உபதேசம் பண்ண மக்களையும் மறக்கிறது இல்லை, அவங்க சொன்ன வார்த்தைகளையும் நம்மளால் மறக்கிறது இல்லை. உண்மையிலேயே நல்ல வார்த்தை நின்று பேசும். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? நல்ல வார்த்தை நின்று பேசும். எந்த அளவிற்கு நின்று பேசும் என்றால் நாளை மறுமை வரை நின்று பேசும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் சதகத்தின். நல்ல வார்த்தை பேசுவதும் அடுத்தவர்களை மன்னித்து பழகுவதும் ஒரு காசை கொடுத்து தானம் செய்வதை விட சிறந்த தானம் என்று திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே வார்த்தை கொண்டு கவுலும் மஅரூஃபுன் சதகத்துன், ஒரு நல்ல வார்த்தை பேசுவது என்பது சதக்கா, தான தர்மம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அது தான தர்மத்தின் பட்டியலிலே சேர்க்கப்படுகிறது. நாளை மறுமையிலே நாம் சொர்க்கம் செல்வதற்கு அதுவெல்லாம் ஒரு காரணமாக அமையும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நல்ல வார்த்தைகளை பேசுவோம், நல்லவைகளை பரப்புவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை நல்லவர்களின் பட்டியலிலே சேர்த்தருள் புரிவானாக. மென்மையான வார்த்தைகள் கொண்டு அடுத்தவர்களிடத்தில் பழகக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை காணும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.